வணக்கம். Aanmeega Alai சேனல் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மெய்யன்பர்களுக்கும் இந்த அதிகாலை பொழுது மிக சிறப்பான நாளாக அமையணும் அப்படின்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அழகான ஒரு போகன்வில்லா மரத்துக்கு கீழே இருந்துட்டு உங்க கூட நான் இந்த பதிவை ஷேர் பண்ணிக்கிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த மூணாறு பயணத்துல அழகழகான நேச்சருக்கு நடுவுல பகவானுடைய உயர்ந்த ஞானத்தை நம்ம சிந்திச்சுட்டு வர்றோம். இது வரைக்கும் நடந்த முன்னோட்டம், பாண்டவர்களும் கௌரவர்களும் அவங்க அவங்களுடைய சங்குகளை ஒலிக்கிறாங்க அப்படிங்கிறது தான். பத்தொன்பதாவது ஸ்லோகத்தை பார்க்கலாம்.
அந்த பெருமுழக்கம் வானையும் மண்ணையும் உடனொலிக்கச் செய்வதாய் திருதராஷ்டிர கூட்டத்தாரின் நெஞ்சுகளை பிளந்தது.
இதற்கான விளக்கத்தை நம்ம பார்க்கலாம். சங்குகளை பத்தி தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போறோம். சங்குகள் எழுப்பக்கூடிய ஒலி ஒவ்வொரு விதத்துல இருக்கும். அந்த ஒலியோட தன்மையை பொறுத்து அதனுடைய உணர்வுகள் பிரதிபலிக்கும். அதாவது எப்படி நான் சொல்றேன் அப்படின்னா, இப்ப சரிகம பதனிசன்னு ஏழு ஸ்வரங்கள் இருக்கு. இந்த ஏழு ஸ்வரங்களோட அடிப்படையா வச்சுதான் ராகங்கள் அமைக்கப்படுது. ஒவ்வொரு ராகத்துக்கும் ஒரு பாவம் இருக்கு இல்லையா? அதே மாதிரி தான் அந்த பாவத்துக்குரிய உணர்வுகள் நம்ம அந்த இசையை கேட்கும்போது உண்டாகும். அதே மாதிரி தான் சங்குகளுடைய ஒலியை கேட்கும்போது நம்முடைய மன உணர்வுகள் அதை பிரதிபலிக்கிற வகையில மாறும். அப்படிதான் போர்ல ஊதக்கூடிய சங்கு முழக்கம் ஒவ்வொரு சங்குக்கும் ஒவ்வொரு விதமா வெளிப்படுது. பாண்டவர்கள் ஊதக்கூடிய சங்கின் ஒலியானது திருதராஷ்டிர கூட்டத்தினருடைய நெஞ்சை பிளக்கக்கூடியதாக இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்தினுடைய அடிப்பொருளா இருக்கு. இப்போ சங்குகளுடைய ஒலியிலிருந்து பயத்தை உண்டாக்கவும் செய்யலாம், பயத்தை போக்கவும் செய்யலாம். அதே மாதிரி தான் குழப்பத்தை ஏற்படுத்தவும் செய்யலாம், தெளிவை உண்டாக்கவும் செய்யலாம். ஒவ்வொரு விதமா அந்த சங்குகளுடைய அந்த ஒலியினுடைய தன்மையை பொறுத்து மனதினுடைய தன்மை மாறும், அவங்க அவங்களுடைய மனநிலையும் மாறும். அதனால பாண்டவர்கள்ல தருமரா இருக்கட்டும், அர்ஜுனன், பீமன், நகுலன், சகாதேவன் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான சங்குகளை வச்சிருக்கிறாங்க. அதுல அர்ஜுனனும் பீமனும் வைத்திருக்கக்கூடிய சங்கு எதிரிகளுக்கு பயம் கொடுக்கக்கூடிய வகையில இருக்கு. அதே நேரத்துல தருமரும் நகுலனும் சகாதேவனும் வைத்திருக்கக்கூடிய சங்குகள் பாண்டவ படைக்கு உற்சாகத்தை எழுப்பக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு. இதுதான் வந்து அவங்க அவங்களுடைய சங்கினுடைய ஒலியை பொறுத்து அந்த தன்மைகள் மாறுபடுறத விரிவா காட்டியிருக்காங்க. இந்த ஸ்லோகத்தினுடைய பின்னோட்டமா நம்ம இதை தான் புரிஞ்சுக்கணும். மீண்டும் ஒரு முறை பத்தொன்பதாவது ஸ்லோகத்தை பார்க்கலாம்.
அந்த பெரும் முழக்கம் வானையும் மண்ணையும் உடனொலிக்கச் செய்வதாய் திருதராஷ்டிர கூட்டத்தாரின் நெஞ்சுகளை பிளந்தது.
இந்த ஸ்லோகத்துக்கான விளக்கமா வானையும் மண்ணையும் பிளக்கிற அளவுக்கு பாண்டவர்களுடைய சங்க முழக்கம் இருந்தது. அது திருதராஷ்டிர கூட்டத்தினருடைய மனசை பிளக்கக்கூடியதாக இருந்தது அப்படிங்கிறது தான் இதனுடைய விளக்கம். பரந்தாமனின் பாதையில் அவருடைய திருக்கரங்களை பற்றி கொண்டு அவருடைய காலடி தடத்துல நம்ம பயணம் செஞ்சிட்டு இருக்கோம். இந்த பயணம் எல்லாருக்கும் இனிய சுகமான அனுபவமாக இருக்கணும் அப்படின்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி.